குறிப்பிட்ட ஒரு மலைக்கு ட்ரெக்கிங் போகிறவங்கெல்லாம் மர்மமான முறையில் இறந்து போயிருக்காங்க. ஆனால் இதை நினச்சி சாமும் அவங்க ஃப்ரெண்டும் பயப்படாமல் அந்த மலைக்கு அடிக்கடிக்கு ட்ரெக்கிங் போகிறத வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்படி இருக்கும்போது தான் ஒரு நாள் அந்த மலைக்கு ட்ரெக்கிங் போகலாம் அப்படின்னு இவங்க முடிவு செஞ்சப்ப சாமோட ஃப்ரெண்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக வர முடியாமல் போயிடுது. இப்போ SAM என்ன நினைக்கிறான்னா, இது நமக்கு பழக்கப்பட்ட மலை தானே, அதனால நம்ம தனியாகவே போகலாம் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு. அப்போ சாமுக்கு தெரியாது நாம் எடுத்த முடிவு எவ்வளோ தவறான முடிவு அப்படின்ட்டு. அப்படி சாமுக்கு அந்த மலையில என்னதான் நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. நீங்க பார்த்துட்டு இருக்குது Mr. Digil, நான் உங்கள் சஞ்சய். சாமும் அவனோட ஃப்ரெண்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மலை மொத்தம் 12 கிலோமீட்டர். அந்த 12 கிலோமீட்டரை 6 கிலோமீட்டரை இருட்டுறதுக்குள்ள கடந்துட்டு அங்கேயே ஒரு டென்ட் போட்டு ஸ்டே பண்ணிட்டு விடிஞ்சதுக்கு அப்புறமா மிச்சம் 6 கிலோமீட்டரை கடந்து வருவாங்க. இதுதான் வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்குன்னு பார்த்து SAM தனியாக போகிற அன்னைக்குன்னு பார்த்து என்ன நடந்துச்சுன்னா, அவன் வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கே 5:45 ஆயிடுச்சு. இப்போ அவன் மலைக்கு வந்த SAM என்ன நினைக்கிறான்னா, சரி நம்ம இருட்டுறதுக்குள்ள எவ்வளோ நடக்க முடியுதோ அவ்வளோ நடந்துட்டு அங்கேயே ஒரு டென்ட் போட்டு தங்கிட்டு மிச்சத்தை விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான். இப்போ SAM நினைச்ச மாதிரியே அவன் காட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கிறான். இப்போ வந்த அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்ச தூரம் கூட நடக்காத முன்னாடி இருட்டு போயிடுச்சு. அதனால SAM என்ன பண்றான்னா, அவன் கொண்டு வந்த டார்ச் எடுத்துட்டு அந்த டார்ச் வெளிச்சத்தை வச்சு கொஞ்ச தூரம் போகலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு அந்த வெளிச்சத்துலேயே அவன் நடந்து போயிட்டு இருக்கான். ஆனா இவன் முட்டாள்தனமா முடிவு எடுத்திருக்கான்னு அவனுக்கு தெரியல. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவன் தெரியாதனமா பக்கத்துல இருந்த பள்ளத்துல காலை வச்சிடுறான். இப்படி காலை வச்ச உடனே அது ஆழமான பள்ளமா இருந்திருக்கும் போல. காலை வச்ச உடனே சருன்னு சறுக்கிட்டு வந்துடுறான். அதுக்கடுத்ததான் அவன் ஒரு சின்ன செடியை பிடிச்சதால அவன் தப்பிச்சிடுறான். இப்ப மேல வந்தவன் நம்ம எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான வேலையை செய்ய பார்த்தோம் அப்படின்னு நினைக்கிறான். நாம இங்கேயே டென்ட் போட்டு தங்கிட்டு விடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறான். இப்ப டார்ச் வச்சுட்டு பக்கத்துல எங்க டென்ட் போடுறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறான். அப்பதான் அங்க இதுக்கு முன்னாடி யாரோ டென்ட் போட்ட மாதிரி இடம் இருந்திருக்கு. சரி நம்ம இந்த இடத்துல டென்ட் போட்டு தங்கிட்டு விடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம போகலாம் அப்படின்னு நினைக்கிறான். அவன் நினைச்ச மாதிரி அங்க டென்ட் போட்டுட்டு அவன் கொண்டு வந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இயற்கையை ரசிச்சு பார்த்துட்டு இருந்தான். இப்போ அவன் சாப்பிட்டுட்டு இயற்கையை பார்த்துட்டு இருந்தப்ப அவனை யாரோ பார்க்குற மாதிரி தோணிருக்கு. யாரா இது, நம்ம மட்டும்தானே இருக்கோம், யாரோ நம்மளை பார்க்குற மாதிரி தோணுது அப்படின்னு நினைச்சு அவன் டார்ச்சை சுத்தி முத்தி பார்க்க ஆரம்பிக்கிறான். அதுக்கடுத்ததா அங்க யாரும் இல்லைன்னு நினைச்சதுக்கு அப்புறமா கீழே மறுபடியும் உக்காந்துட்டு இயற்கையை பார்த்துட்டே இருந்தான். இப்ப சாப்பாட்டை சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவன்கிட்ட ஏதோ ஒரு கல் வந்து விழுற மாதிரி அவனுக்கு தெரியுது.
யாரா இது, நம்ம மட்டும் தானே இருக்குமே, நம்ம மேலே யார் கல்லை போடுறது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். இவன் டார்ச் வச்சு சுத்தி முத்தி பார்க்குறப்ப யாருமே இல்லை. அதுக்கப்புறமா அவன் என்ன நினைக்கிறான்னா, சரி ஏதோ மரத்து மேலேருந்து விழுந்திருக்கும், இல்லைன்னா நம்மளே நம்மளுக்கு தெரியாம கல் அசைச்சு விட்டுருப்போம், அதுதான் நம்ம மேலே வந்து விழுது அப்படின்ட்டு அவனே அவனை தைரியப்படுத்திக்கிட்டு மறுபடியும் அவன் உக்காந்துட்டு இயற்கையை பார்த்துட்டே இருந்தான். அது மட்டும் இல்லாம இவன் அங்கே உக்காந்துட்டு இருக்கும்போது இவனை சுத்தி யாரோ நடக்கிற மாதிரி இவனுக்கு சத்தம் கேட்டிருக்கு. இதை பார்த்த உடனே இவன் மிரண்டு போயிடுறான். இப்போ அந்த நடக்கிற சத்தம் இவனுக்கு கிட்ட வர்ற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறமா இவனுக்கு கிட்ட வராம அங்கிருந்து விலகி போயிடுது. இப்படி இவனுக்கு தொடர்ந்து கேட்டுட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல இவன் என்ன பண்றான்னா, இவன் தூங்க ஆரம்பிச்சிடுறான். இவன் தூங்கிட்டே இருக்கும்போது சடனா இவன் அலறி எழுந்திரிச்சுக்கிறான். தன்னை யாரோ பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இவனுக்கு மறுபடியும் தோணிட்டு இருக்கு. அதனால அலறி எழுந்திரிச்சாம தன்னோட டார்ச் எடுத்து யார் இருக்காங்க பார்க்கலாம் அப்படின்னு இவன் மறுபடியும் செக் பண்ணி பார்க்கறான். ஆனா அவன் டார்ச் வச்சுட்டு தூங்கினான் இல்லைங்களா, அந்த இடத்துல டார்ச் இல்லை. இது பார்த்த உடனே இவனுக்கு பயம் இன்னும் அதிகமாகுது. அவன் டென்ட்டு கிட்ட நெருப்பு பந்தம் கொளுத்தி வச்சிருப்பான் இல்லையா, அந்த நெருப்பு பந்தத்தோட வெளிச்சத்தை வச்சு யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். ஆனா அங்க யாருமே இல்லை. ஆனா நடக்கிற மாதிரி சத்தம் மட்டும் இவனுக்கு தொடர்ந்து கேட்டுட்டே இருந்திருக்கு. அதுக்கடுத்தா இவனுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அவனோட டார்ச்சு ஒரு 40 அடி தூரத்துல விழுந்திருக்கிறத பாக்குறான். அப்பதான் இவன் ஒன்று நோட் பண்றான், நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது யாரோ நம்ம கிட்ட வந்திருக்காங்க, அப்படிதான் இந்த டார்ச் அங்க போயிருக்கு அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் பயந்து போறான். அந்த தீப்பந்தம் கொஞ்சம் அமீர ஸ்டேஜ் வந்த உடனே இந்த நடக்கிற மாதிரி சத்தம் இவனுக்கு கிட்ட வர ஆரம்பிக்குது. பயந்து போன இவன் அங்கிருந்து விறகு வச்சு மறுபடியும் அந்த தீப்பந்தத்தை இன்னும் அதிகப்படுத்துறான். இப்படி அந்த ஃபயர் அதிகமான உடனே அது விலகி போயிட்டு இருக்கு. இதே மாதிரி நெருப்பு அமையும் போதெல்லாம் அந்த நடக்கிற சத்தம் இவனுக்கு கிட்டவே கேட்டிருக்கு. அதுக்கடுத்தா இவன் அந்த நெருப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினதுக்கு அப்புறமா அந்த நடக்கிற சத்தம் இவனை விட்டு விலகி போயிட்டு இருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து கேட்டுட்டே இருந்திருக்கு இவனுக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அவன் கொண்டு வந்த விறகு எல்லாமே தீர ஸ்டேஜ் வந்துருச்சு. அப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியா 3 மணி இருந்திருக்கும். இப்போ அந்த தீப்பந்தம் கொஞ்சம் கொஞ்சமா அணைய ஆரம்பிக்குது. அவன் விறகு போடலான்னு பார்த்தா அங்க விறகும் கிடையாது. இப்போ அணைஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்றேன்னு தெரியாம இவன் பயந்து போய் கத்தியை வச்சுட்டு அங்கேயே நிக்க ஆரம்பிக்கிறான். யாராவது வந்தா குத்திடலாம் அப்படின்ட்டு இவன் தைரியமா அங்கேயே நிக்க ஆரம்பிக்கிறான். இந்த நெருப்பு அமைய அமைய அந்த நடக்கிற சத்தமும் இவனுக்கு கிட்ட வர ஆரம்பிக்குது. என்னதான் அந்த நடக்கிற சத்தம் இவன் கிட்ட வர்ற மாதிரி தெரிஞ்சிருந்தாலும் அது முழுசா கிட்ட வரல. ஒரு 10 அடி தூரத்திலேயே அங்கேயே நடக்கிற மாதிரி இவனுக்கு சத்தம் கேட்டிருக்கு. ஆனா இவனுக்கு கிட்ட வரல. இப்ப என்னதான் பண்றதுன்னு தெரியாம அவன் பயந்து போயிருக்கான். அவனுக்கு கிட்டேயே ரொம்பவும் நடக்கிற மாதிரி வேகமா சத்தம் கேட்டிருக்கு. ஆனா இவனுக்கு கிட்ட வரல. இதை நினைச்சு இவன் ரொம்பவும் பயந்து போறான். இப்ப விடிஞ்சதுக்கு அப்புறமா இங்க இருந்து முதல் வேலையா தப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சு விடியற வரைக்கும் இவன் தூங்காம அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். இப்படி அவன் இங்க இருக்கும்போது நடக்கிற மாதிரி சத்தம் தொடர்ந்து இவனுக்கு கேட்டுட்டே இருந்திருக்கு. அங்க இருந்து ஒரு மரத்து பின்னாடி இருந்து தன்னை யாரோ பாக்குற மாதிரி இவனுக்கு தோணிட்டு இருந்திருக்கு. இவன் விடியற வரைக்கும் அங்கேயே நின்றுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தான். கொஞ்சம் கொஞ்சமா சூரிய வெளிச்சமும் வர ஆரம்பிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நடக்கிற சத்தம் மாதிரி கேட்டுட்டு இருந்துச்சு இல்லைங்களா, இப்போ ஓடுற சத்தம் மாதிரி கேட்குது. இப்போ அந்த சத்தம் இவனை விட்டு ரொம்ப தூரமாக கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ஃபுல்லாக சூரிய வெளிச்சம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இவன் அங்கேயே வெயிட் பண்ணுறான். இப்போ முழுசாக சூரிய வெளிச்சம் வந்த உடனே அந்த நடக்கிற சத்தம் அவனை விட்டு கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆயிடுச்சு. இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு நினச்சி அந்த மலையிலேருந்து வேகமாக கீழே வந்து அவனோட காரை உடனே ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கே ஸ்டார்ட் பண்ணாம 32 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு கேஸ் ஸ்டேஷனில் தான் நிற்கிறான். அதுக்கடுத்ததாக அங்கே கேஸ் ஸ்டேஷனில் காரை நிற்க வச்சுட்டு பக்கத்தில் இருந்த ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் போயிட்டு ஜூஸை வாங்கிட்டு இவன் வந்து குடிச்சிக்கிட்டு அங்கே ரிலாக்ஸ் பண்ணுறான். அதுக்கடுத்ததாக இவனோட காரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தூசு படுது இருந்துச்சு. அதுக்கடுத்ததாக இவர் காரோட பின்பக்க கண்ணாடியில் என்ன எழுதி இருந்துச்சுன்னா ஸ்லீப் வெல் அப்படின்னு போட்டு ஒரு கொஸ்டின் மார்க்கும் போட்டு இருந்துச்சு. இதை பார்த்த உடனே இவர் ரொம்ப பயந்து போயிடுறாரு. அதுக்கடுத்ததாக இவர் என்ன நினைக்கிறாருன்னா, தன்னை இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபாலோ பண்ணியிருந்திருக்காருனோ, அவர் தான் இதை எழுதியிருக்காருனோ, அது மட்டும் இல்லாமல் இந்த மலையில் நடக்கிற மர்மமான கொலைகளுக்கு இவர் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. என்னதான் அட்வென்ச்சராக இருந்தாலும் ஒரு மலையில் ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அங்கே போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் உங்களுக்கு எதை பற்றி வேணும் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன்.